என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட வியாழக்கிழமை நாம தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். உங்க பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க சேரம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கு. எல்லாருக்காகவும் நம்ம இங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். இன்று மாலை 6 மணிக்கு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை சிறப்பு அன்னதானத்தோடு நடைபெறும். அதே போல சென்னையில இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் 7 மணிக்கு பிரார்த்தனை ஆரம்பிச்சு மிக சிறப்பான பிரார்த்தனை நடைபெறும் சாயராம். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். யாராவது அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கீழே வர ஜிபே நம்பர்ல உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். நம்மளுடைய லைவ் நேற்று நைட்டு நீங்க புதன்கிழமை லைவ் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா, லைவ் ஓடினே இருக்கும்போது ஒரு சாய் சகோதரி கமெண்ட் பாக்ஸ்ல சாயனா பாபாவோட ஆட்சியில பாபாவோட கண்கள் தெரியுதுன்னாங்க. உண்மையிலேயே அவங்க சொன்ன உடனே தான் நாங்களே அந்த வீடியோல பார்க்க ஆரம்பிச்சோம். அவ்வளோ அழகா பாபாவோட கண்கள் அவ்வளோ அழகா தெரியுது. இந்த பாபாவோட கண்கள் நம்ம ஆட்சிக்கு மேல இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். பாபாவோட ஆட்சி அவ்வளவு அழகா அந்த கண்கள் இருக்கும். அந்த கண்கள் அப்படியே நம்ம ஆட்சியில தெரியும். அவங்க ஒரு போட்டோ எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. லைவ்ல அவங்க கண்களுக்கு தெரிஞ்சது. உங்க லைவ்ல எத்தனை பேருக்கு அந்த கண்கள் தெரிஞ்சதுன்னு தெரியல. அவங்க ஒரு பச்சை கலர் மார்க்கு டிக் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறமா நான் லைவ்ல பார்க்கும்போது அவ்வளோ தத்ரூபமா பாபாவோட ஆட்சிக்கு மேல தெரியிற அந்த கண்கள் நம்ம ஆட்சியிலே தெரிஞ்சிருக்கு. அப்படி பாபா உயிரோட்டமா இங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. ஏற்கனவே பாபாவோட உருவம் அந்த கண்கள்ல அந்த இடத்துல பதிஞ்சிருக்கு. இப்ப கண்கள், பாபாவோட கண்களும் நமக்கு தெரியுது. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். பாபா இங்க உயிரோட்டமா துவாரகமாயில உயிரோட்டமா இருக்கிறார் என்பதை அப்பா மீண்டும் நிரூபிச்சிருக்கிறாரு லைவ்ல. அந்த சகோதரி சொன்னோன்னதான் எங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சு அவ்வளவு தத்ரூபமா அவ்வளவு அழகா இருக்கிறாரு. உண்மையிலேயே அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். நம்மளுடைய பிரார்த்தனையை அப்பா அவர் கண்கள் மூலம் பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே உங்க பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பா நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி தருவாரு. உங்களுக்கும் அந்த கண்களை சொன்ன அந்த சகோதரிக்கும் கொடான கோடி நன்றிகள். அந்த வீடியோ லிங்க் லைவ் நீங்க பார்க்காதவங்க நான் உங்களுக்கு லிங்க் கீழே இருக்கும், நீங்க போய் பார்க்கணும். டிஸ்கிரிப்ஷன்ல போயிருக்கும், இல்ல வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். லைவ் புதன்கிழமை லைவ் நீங்க நேரடியாக போய் பார்த்தீங்கன்னா உங்க கண்களுக்கும் தெரியும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்.